அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாருங்கள். வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நலம் நலமறிய ஆவல். ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக்கை கொடுங்க. மனசுல பிறந்தது மணிக்கதவு. ஹாய் உறவுகளே, அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. இனிமையான இனிமையான ஒரு லைக்கை போடுங்க. எல்லாம் நலமா ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஹாய் அனைத்து செல்ல குட்டிங்களுக்கும் இனிமையான மாலை வணக்கம். யாரோ ஒருத்தர் இருக்கீங்க, ஆனால் கமெண்ட் பண்ணவே இல்லை. நீங்கள் கமெண்ட் பண்ணால் யாருன்னு தெரியும். சரி ஓகே, யாருன்னு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணலாம்ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் எஸ்எம்கே, செல்லக்குட்டி, செமத்துக்குட்டி, தங்க குட்டியே, டீ சாப்பிட்டாச்சா? நலம் நலமறிய ஆவல். எஸ்எம்கே, டீ குடிச்சிட்டியா? நல்லா இருக்கியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் மாலை வணக்கம். ம் அப்படியா? என் மூஞ்சி நல்லா இல்லையா? என்னை பார்த்தா அப்படியே தெரியுது. ஹாய் எஸ்எம்கே, என்னை பார்த்தா திருட்டு மூஞ்சி மாதிரியா இருக்கு.
என்ன பைத்தியம்?
ஏன் நித்யா?
அதுல போட ஞாயிறு.
ஆமாம் ஆமாம், என் மூஞ்சி நல்ல மூஞ்சி. டீ சாப்பிட்டாச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அனைவரும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
அம்மம்மா பெண்ணாயது அப்பப்பா பொல்லாதது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வந்துட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி I am Murali. Hi Murali, எப்படி இருக்கீங்க? ஐ ஆம் ஆர்மி. அப்படியா? ஹாய் முரளி, ஆர்மியில் இருக்கீங்களா? எந்த ஊர் முரளி? எப்படி இருக்கீங்க முரளி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நலம் நலமறிய ஆவல். அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரே ஒரு லைக் கொடுங்க. Yes madam, yes madam. எனக்கு ஸ்பேனர் எடு, எனக்கு ஸ்பேனர் எடு வேண்டாம். ஏன் என்னாச்சு? எஸ்எம்கே, எனக்கு ஸ்பேனர் எடு வேண்டாம். ஏன் வேண்டாம்? என்னாச்சு? Yes madam. எந்த ஊர் ஆர்மியில் இருக்கீங்க? ஐ ஆம் டிவி மலை. ஓஹோ, டிவி மலையா? Okay super. Okay, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருமே லைக் போடவே இல்லை. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணி ஒரு லைக்கை போடவும். ஹாய், welcome to இன்பமான லைவுக்கு அனைத்து உறவுகளும் வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைபர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஹலோ, ஹாய் முரளி, சொல்லுங்க. ம், சொல்லுங்க முரளி. Welcome to hi. அனைத்து உறவுகளும் இன்பமான லைவுக்கு வாங்க. வந்துட்டு ஒரே ஒரு லைக் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கை வலிக்குது.
யாருக்கு ஸ்பே யாருக்கும் ஸ்பேனர் கொடுக்கக்கூடாது. யாருக்கும் ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதா? ம். யாருக்கும் ஸ்பேனர் கொடுக்கக்கூடாது தான். ம். அதனால் உனக்கும் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறியா? ம். அப்படியா? மனசுல பிறந்தது மணிக்கதடி. ஹாய் முரளி. என்ன அது? ஏதோ குறி ஹாஸ்பிட்டலில் குறி போட்டிருக்கீங்க. கடலோர கவிதையே கெட்டவாமா கொஞ்சம் பக்கமாமா. ஹாய் எஸ்எம்கே. யாருக்கும் ஸ்பேனர் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கும் ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருமே பேசவும் மாட்டேங்கிறீங்க, யாரும் லைக்கும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. அதனால் எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, கோகுல் my family. அந்த சேனலையும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கோகுல் மை ஃபேமிலின்னு டைப் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களே, கோகுல் my family channel வரும். அந்த சேனல் தான் என்னுடைய ஃபஸ்ட்டு சேனல். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச சேனல். அந்த சேனலால் தான் நான் இந்த அளவுக்கு இருக்கேன். பட் அதனால் கொஞ்சம் கோகுல் my family சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த சேனலில் போய் பாருங்கள், நிறைய வீடியோஸ் இருக்கும், சூப்பர் சூப்பரான வீடியோஸ்லாம் இருக்கும். அதனால் கோகுல் my family சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். பட் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? கை வலிக்குது. ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome. வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மனுஷன் பிறந்தது மணிக்கதவு. என்ன ஐடி போ லூசு. நானா பிளாக் பண்ணேன்? லூசு லூசு, நான்லாம் பிளாக் பண்ணிட்டேன். ம் தானா உளுந்ததுக்கு இப்படி பண்றியே. நானா உன் ஐடியை பிளாக் பண்ணேன்? ம் அப்படிலாம் பயந்துக்காதே. நான் எனக்கு தெரிஞ்சு நான் பிளாக் பண்ணலை, தானாக பிளாக் விழுந்துருச்சு. அதான் எனக்கே பயம். Hi friends, welcome to. சரி, okay, bye bye, see you. மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது இன்பமான வாழ்க்கை. இன்பத்திலும் இன்பம், இன்பமான வாழ்க்கை. Bye bye. கொஞ்சம் ஒர்க்கு முடிச்சுட்டு மீண்டும் அடுத்த லைவில் சந்திப்போம். தற்பொழுது விடைபெறுகிறேன். ம் தற்பொழுது விடை பெற்று கொள்கிறேன். என்னுடைய ஒர்க்கை முடிச்சுட்டு மீண்டும் லைவில் சந்திப்போம். Okay, bye bye, see you.